அமைதியுடனும் அன்புடனும் வேலையை எதிர்கொள்ளுங்கள். என் சகோதரியே, தாயாகும் பொறுப்பை தேவன் உங்களை நம்பி கொடுத்திருக்கிறாரா? உங்க சிறு பிள்ளைகளுக்கு சரியானதை சொல்லி கொடுக்கும் முறைகளையும் அவைகளை செய்யும் அறிவையும் நீங்க பெறணும். பிள்ளைகள் தேவனின் வழிய கை கொள்ளணும். ஆத்மாவும் மனமும் தேவனை நோக்கி தொடர்ந்து உயர்ந்து கொண்டே இருக்க நாடணும். இதை செய்யும் போது குழந்தைய பயிற்றுவிக்கும் வேலையில ஒரு அமைதியான ஆவியையும் அன்பான இருதயத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். பிள்ளைகள் உங்கள் வழியாக நன்மையான இலக்குகளை பெறுவாங்க. பரிசுத்தமானவைகளின் மேலும் உத்தமமானவைகளின் மேலும் அன்பு செலுத்துவாங்க. தேவனுடைய ஒரு பிள்ளையாக நீங்க கிறிஸ்துவின் பள்ளியில கற்றுக்கொள்ளுங்க. உங்க பலன்களை அதிகரித்து கொள்ள நாடுங்க. அப்ப வீட்டுல முழுமையான குறையில்லாத ஒரு வேலைய செய்வீங்க. வார்த்தையினாலும் செயலினாலும் ஒரு முன் உதாரணமாக திகழ்வீங்க.